வணக்கம் நேயர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களை பத்தி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு எந்த நாயன்மாரை பத்தி பார்க்க போறோம்னா ஏயர்கோன் கலிக்காம நாயனார். இவரை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். சோழ நாட்டு திருப்பெருமங்கலத்துல வேளாளர் குலம் சிறந்து விளங்குச்சு. அந்த குலத்துல ஏயர்குடி பிறந்தோர் பல பேர் இருக்காங்க. அவங்கள சோழ மன்னர்கள் கிட்ட பரம்பரை பரம்பரையா படைத்தளபதியாய் பணி செய்து வந்தாங்க. அந்த சிறந்த குடியில் பிறந்தவர் தான் கலிக்காம நாயனார். கலிக்காம நாயனார் சிறந்த சிவபக்தி உடையவர். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பரவை நாச்சியார் கிட்ட சிவபெருமானை தூதரா அனுப்பிய செய்தியை அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால மிகவும் கோபப்பட்டாரு. தம்மோட கோபத்தால சுந்தரரை நேரில் சந்திக்கும் போது என்ன நேருமோ அப்படின்னு மனம் புழுங்கினாரு. சுந்தரரும் தம் மீது ஏயர்கோன் கலிக்காமர் கொண்டிருக்கும் சினத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே அவர் தங்கள் இருவரையும் நட்புடன் சேர்க்கும்படி சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டாரு. அருளாளராகிய சிவபெருமான் அடியாரின் வேண்டுகோளுக்கு அருள் செஞ்சாரு. ஆம், இறைவன் கலிக்காமருக்கு கொடிய சூல நோயை தந்தாரு. நோயின் கொடுமையை தாங்காம அவர் தவிச்சாரு. தம் நோயை தீர்க்குமாறு சிவனார்கிட்ட வேண்டி முறையிட்டாரு. அப்ப சிவபெருமான் கலிக்காமர் முன் தோன்றி, இந்நோய் சுந்தரரால் அன்றி தீராது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு கலிக்காமர், உம்மையே மெய்க்கடவுள் என்று துணிந்து திருத்தொண்டு புரியும் குடியில் தோன்றியவன் நான். அதனால எனது நோய் சுந்தரரால் தீர்வதை காட்டிலும் தீராது என்னை வருத்தட்டும் அப்படின்னாரு. சிவபெருமான் அந்த கணத்துல மறைஞ்சு திருவாரூரில் சுந்தரர் முன்னாடி தோன்றி, நமது கட்டளையால் கலிக்காமனை வாட்டும் சூளை நோயை நீ போய் தீர்த்து வா அப்படின்னு ஆணையிட்டாரு. அப்படியே பெருமானின் கட்டளையை ஏற்று சுந்தரர் கலிக்காமரின் ஊருக்கு போனாரு. தான் வரும் செய்தியை முன்னதாகவே கலிக்காமரருக்கு சுந்தரர் தெரிவிச்சாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு கலிக்காமர் ரொம்பவும் மனம் நொந்தாரு. சுந்தரரை பார்க்க அவர் விரும்பல. அவர் மூலமா தன்னோட நோய் குணமாறதையும் விரும்பல. அதனால நோய் சரியாகிறத விட இறப்பதே நல்லது அப்படின்னு தீர்மானிச்சாரு. உடனே தன்னோட வயிற்ற வாளால கீறிக்கிட்டு மாண்டாரு. அதுக்குள்ள சுந்தரர் கலிக்காமரின் வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டாரு. உடனே அதை பார்த்து கலிக்காமரின் மனைவியார் தம் கணவரின் உடலை வீட்டுக்குள்ள உறங்குவது போல படுக்க வச்சுட்டு உறவினர்களை தெருவுக்கு அனுப்பி சுந்தரரை சிறப்பா வரவேற்க செஞ்சாங்க. சுந்தரர் தக்க சிறப்புடன் வீட்டுக்குள்ள வரவேற்று அழைத்து வரப்பட்டாரு. தாம் வந்த செய்தியை சுந்தரர் எல்லாருக்கும் தெரிவிச்சாரு. அதை கேட்ட கலிக்காமரின் மனைவியார் ஏவலர் மூலம் அவருக்கு தீங்கு எதுவும் இல்ல, அவர் சுகமா உள்ள உறங்குறார் அப்படின்னு செய்தி சொல்லி அனுப்புனாங்க. ஆனா சுந்தரர், என் மனம் இது கேட்டு அமைதி பெறல, நான் கண்டிப்பா அவரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு பிடிவாதம் பிடிச்சாரு. எல்லாரும் வேற வழி இல்லாம சுந்தரருக்கு இறந்து கிடக்கும் கலிக்காமரை காட்டினாங்க. அதை பார்த்த சுந்தரர் மனசு ரொம்ப வருத்தப்பட்டாரு. தாமும் தற்கொலை செஞ்சு கொண்டு இறக்க துணிஞ்சாரு. உடனே உடைவாள ஓங்கினாரு. அந்த நேரத்துல சிவபெருமானின் அருளால் கலிக்காமர் உயிர் பெற்று எழுந்தாரு. நோயும் தீர பெற்றாரு. தற்கொலைக்கு தயாரான சுந்தரரை தடுத்து காப்பாத்தினாரு. பிறகு இருவரும் ஒருத்தரை ஒருத்தர் விழுந்து வணங்கி மகிழ்ந்தாங்க. நட்போடு பழகினாங்க. அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேருமே திருப்புன்கூர் சென்று இறைவனை வணங்கினாங்க. பிறகு திருவாரூர் போனாங்க. திருவாரூரில் சில காலம் ஒன்னா தங்கி வாழ்ந்து இறைவனை வணங்கினாங்க. கடைசியில சுந்தரர்கிட்ட பிரியாவிடை பெற்று கலிக்காமர் தன்னோட ஊருக்கு திரும்பி வந்தாரு. மேலும் சில காலம் சிவத்தொண்டு புரிந்து கடைசியா ஏயர்கோன் கலிக்காம நாயனார் சிவனடி சேர்ந்தாரு.